முத முதல்ல பார்த்தீங்கன்னா ரசாயன பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகும்போது மண்ணை ஆராய்ந்து என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்து தழைச்சத்தும் மணிச்சத்தும் இல்லை, அதனால் நீங்கள் வந்து யூரியா அதெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி தான் முத முதல்ல வந்து ரசாயன உரங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில ஆண்டுகளுக்கு பின்பு ஆராய்ஞ்சு என்ன பார்த்தாங்கன்னா, அதுக்கடுத்து 2 4 ஆச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் 6 நாள் 4 8 ஆச்சு, 8 16 ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒரு பயிர் வளர்வதற்கு தேவையான எத்தனை சத்து வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 சத்து அப்படின்னாங்க, 16 17னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பயிர் வளர்கிறதுக்கு தேவையான எத்தனை சத்து வேணும்னு பார்த்தீங்கன்னா 22 சத்து வேணும் அப்படின்றாங்க. இதே என்ன 4 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 22 30 ஆகும், 30 50 ஆகும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணில் வந்து என்னென்னா, நம்ம மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு வந்து உணவு இல்லை. ரசாயன உரங்களை போட்டு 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 பார்த்திங்கன்னா அங்கே வந்து இருக்கிற நுண்ணுயிர்களையும் நம்ம அழிச்சிக்கிட்டே இருக்கோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றத்தினால வெப்பமும் கூடிக்கிட்டே போகுது. அப்போ நம்ம பார்த்திங்கன்னா இதனாலேயே ஒரு காரணம். அப்போ நம்ம கடைசி வரையும் அப்படியே நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தி இன்னும் 40 சத்தும் கிடைக்கிறதுக்கு நம்ம ரசாயன உரங்களை வாங்கி நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து விவசாயத்தை என்றைக்குமே நம்ம வந்து லாபகர விவசாயமாக பண்ண முடியாது. நம்மளோட வேலை என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த மண்ணுக்கு வந்து இந்த மண்ணை பாதுகாக்கிறது, இந்த மண்ணுகளுக்கு இந்த மண்ணில் இருக்க நுண்ணுயிர்களுக்கு வந்து கோடான நுண்ணுயிர்களுக்கு வந்து உணவளிப்பது, இது மட்டும்தான் நம்மளோட வேலையை தவிர ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறதோ, பூச்சிக்கொல்லி அடிக்கிறதோ, களைக்கொல்லி அடிக்கிறதோ அது வந்து ஒரு விவசாயியோட வேலையே இல்லை. நம்ம நீங்கள் என்றைக்கு ஒரு மண்ணை புரிஞ்சுக்கிறீங்களோ, அந்த உங்கள் மண்ணை புரிஞ்சு உங்கள் மண்ணை பாதுகாக்கிறீங்களோ அன்னையிலேருந்து தான் வந்து உங்களால் வந்து இந்த மண்ணில் வந்து விவசாயத்துலேருந்து லாபத்தை சம்பாதிக்க முடியும். அதாவது இன்றைக்கி வந்து விவசாயம் வந்து உங்களுக்கு வந்து லாபம் இல்லாமல் தெரியலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் விலை இப்போ எப்படி ஏறுச்சோ அதே மாதிரி இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷம் கழித்து இந்த மண்ணில் வந்து எதுவும் வளராமல் போகலாம். அப்புறம் களைக்கொல்லி பயன்படுத்தி வளராமல் போகலாம். தேவைகள் உற்பத்திகள் குறையலாம். உற்பத்தி குறையும் போது தேவைகள் விலைகள் அதிகரிக்கலாம். அன்னைக்கு நீங்கள் உற்பத்தி பண்ணணும்னு நினச்சாலும் அந்த மண்ணில் சத்து இல்லைன்னா அது நம்மளால் அன்றைக்கி உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா மண்ணில் சத்து வேணும், ஒரு வயலை சரி பண்ணணும், லட்சக்கணக்கில் செலவழிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம சாதாரண விவசாயியால் நம்மளால் லட்சக்கணக்கில் செலவழிக்க முடியாது. அப்போ இதெல்லாம் யாரால் முடியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களால் முடியலாம். அப்புறம் அவங்க கையில் நம்ம நிலங்களை கொடுத்துட்டு அங்கேயே உள்ளூர்லேயே வந்து ஒரு வேலைக்கு சேர்கிற நிலைமைகளும் பின்காலத்தில் வரலாம்.